Welcome to Aathu Samayal. Please subscribe பண்ணுங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.
Welcome to Aathu Samayal. இப்போ பார்த்தீங்கன்னா chow chow kootu எப்படி பண்ணுறதுன்றதை நான் சொல்கிறேன். அதுக்கு வந்து மூணு டேபிள் ஸ்பூன் பைத்தம்பருப்பும் நான் இந்த chow chow கட் பண்ணி நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். இதில் வந்து பெருங்காயம், கொஞ்சம் ஜீரகம், மஞ்சத்தூள், கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து வறுத்து இதில் வந்து சேர்க்க வேண்டிய பொருட்கள் என்னென்னன்றதை நான் சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உளுந்து எடுத்திருக்கேன். குவான்டிட்டி எவ்வளவோ அதை பொ பொறுத்து நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் ஜீரகம் எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நான் வறுத்து அதை வச்சுருக்கேன். கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காவும் போட்டு நல்லா நம்ம இதை வறுத்துக்கலாம். பீசஸாக பீசஸாக இப்படி எடுத்து போட்டு நான் பண்ணியிருக்கேன். துருவன தேங்காவாக இருந்தாலும் ஓகே. கொஞ்சம் லேசாக வறுத்தோம்னா அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் வறுத்துட்டு நம்ம இதை ஆற விட்டு இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஆறு ஆறிடுத்து இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை போட்டு இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த விழுதை வந்து இதில் விட்டு ஒரு டூ மினிட்ஸ் இதை வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்து வந்ததும் நம்ம தாளித்து நம்ம விட்டுக்கலாம். இது ட்ரெடிஷ்னலாக பண்ணுற கூட்டு ரொம்ப நல்லா டேஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வறுத்து இப்போ அரைச்சி எடுத்துருக்கிறதே ரொம்ப நல்லா வாசனையாக இருக்குது. நீங்கள் ரொம்ப வேக வைக்க வேண்டியதில்லை. சவுச்சவையும் பைத்தம்பருப்பையும் சிம்மில் வச்சு ஒரு விசில் ரெண்டு விசில் விட்டிங்கனாலே இது போதும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா கொதிச்சு வந்ததுன்னா தாளித்து நம்ம விட்டுட்டோம்னா கூட்டு ரெடி ஆகிடும்.
கூட்டு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இதில் தாளித்து விட்டுட்டோம்னா கூட்டு ரெடி ஆகிடும். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு, ஜீரகம் போட்டிருக்கேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டுட்டு கொஞ்சம் இதில் கொத்தமல்லி இலை தூவுறேன். தூவிட்டு இந்த தாளித்து இதை கொட்டிடுறேன். கூட்டு ரெடி ஆகிடுது. ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். Thank you very much.